கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு இஸ்திக்ஃபாரை, பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு திக்ரை நமக்கு இந்த ஹதீஸின் வழியாக அறிமுகம் செய்து தருகிறார்கள். அறிமுகத்தோடு நின்றுவிடாமல் அதை நீங்கள் ஓதுவதின் மூலியமாக ஐந்து விதமான நற்பாக்கியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் என்பதையும் இந்த ஹதீஸிலே நமக்கு வரிசைப்படுத்தி தருகின்றார்கள். இந்த ஹதீஸ் திருமதி ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. ஹதீஸுடைய அறிவிப்பாளர் அபி சயீதுல் ஹுத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கால ஹீன யஅவா இலா ஃபிராஷி, எவர் ஒருவர் உறங்குவதற்காக வேண்டி தன்னுடைய ஃபிராஷ் என்று சொல்லக்கூடிய பெட்டுக்கு செல்லுவாரோ, இரவுல பெட்டு வச்சுக்கலாம், பாயில் படுக்கிறவங்க பாய், தரையில் படுக்கிறவங்க தரை, ஆக மொத்தம் உறக்கத்திற்காக வேண்டி செல்லக்கூடியவர், தூங்குவதற்காக வேண்டி யார் செல்கிறாரோ அந்த நேரத்தில் அவர் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அதீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அதீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை, இந்த கலிமாவை எவர் ஒருவர் சலாச மர்ராத் மூன்று தடவை ஓதுகிறாரோ, நம்மளை முப்பது தடவை நாற்பது தடவை நூறு தடவைலாம் ஓத சொல்லலை, அப்படி ஓதுனா அளப்பெரிய நன்மைகள் இருக்குது, அது வேற. வெறும் மூன்று தடவை இந்த கலிமாவை எவர் ஒருவர் ஓதுகிறாரோ, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கஃபரல்லாஹு லஹு துனூபா, அவருடைய பாவங்களை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மன்னிக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாவங்களை மன்னிக்கின்றான் என்றால் அதனுடைய அளவுகோல் என்ன என்பதற்கு ஒரு ஐந்து விதமான உதாரணங்கள் காட்டினார்கள் அளவுகோலை. அதிலே முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வயின்கான ஃபர்ர மினஸ்ஸஹ்ஃப் என்று சொன்னார்கள். யாராவது ஒருவர் யுத்த களத்திலே யுத்தம் செய்வதற்காக வேண்டி களத்திலே இறங்கியதற்கு பிறகு புறமுதுகு காட்டி ஓடி வந்த அந்த நபராக இருந்தாலும் இந்த கலிமாவை ஓதினால் அவருக்கு பாவ மன்னிப்பு இருக்கின்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யுத்த களத்தில் உள்ளே இறங்கிட்டோம் அப்படின்னா புறமுதுகுங்கிறதே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது. வாழ்வோ சாவோ அல்லாஹ் ரசூல் சொன்ன அந்த அடிப்படையில் நம்ம யுத்தத்தை நிறைவு செய்து விட்டுத்தான் வரணும், இல்லைன்னா ஜனாசாவாக வரணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான். ஒன்று வெற்றி பெற்று வரணும், இல்லைன்னா மையத்தாக ஜனாசாவாக வரணும், ஷஹீது.
இந்த ரெண்டை தவிர மூணாவது ஒன்று கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படிப்பட்ட யுத்த களத்தில் ஒருவர் புறமுதுகு காட்டி உயிருக்கு பயந்து, உடலுக்கு பயந்து, மற்ற விதமான விஷயங்களுக்கு பயந்து அவர் புறமுதுகு காட்டி ஓடி வந்தால் மிகப்பெரிய குற்றம்தான். அவரு கூட இந்த கலிமாவை மூன்று தடவை ஓதினால் அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பு வழங்குகின்றான் என்ற முதல் அளவுகோலை காட்டினார்கள். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த கலிமாவை ஓதக்கூடிய இஸ்திக்ஃபாரை செய்யக்கூடிய நபருக்கு வயின் கானத்து மிஸ்ல ஜுபதில் பஹர், கடலுடைய நுரையளவிற்கு பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதை ஓதக்கூடியவருக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கின்றான் என்று சொன்னார்கள். மூன்றாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயின் கானத் அதத வரகி ஷஜரா, உலகத்திலே எத்தனையோ மரங்கள் இருக்கிறது, அத்துணை மரங்களுடைய இலைகளுடைய எண்ணிக்கையை நம்மளால் எண்ண முடியுமா? எண்ண முடியாது. அந்த அளவுக்கு இலைகள் அளவுக்கு அவனிடத்திலே பாவங்கள் இருந்தாலும் இந்த திக்கரை ஓதக்கூடியவனுக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்குகின்றான் என்று சொன்னார்கள். நாலாவதாக சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வயின் கானத் அதத ரமலி ஆலிஜ், ஆலிஜுங்கிற ஒரு பாலைவனம் இருக்கு, அந்த பாலைவனத்துக்கு பேர் ஆலிஜ். அதிலே மிக வெகு தூரம் செல்லக்கூடிய அளவிற்கு அதனுடைய பரப்பளவுகள் இருக்கும். அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான பாலைவனம். அந்த பாலைவனத்தினுடைய மணல்கள் எத்தனை இருக்கிறதோ, அதாவது அந்த மண்ணினுடைய துகள்களை சொல்றாங்க, மண்ணுடைய துகள்கள் எவ்வளவு, மண்ணை என்ன முடியுமா நினைச்சு பாருங்க. அந்த மண்ணு அளவிற்கு அவனிடத்துல பாவங்கள் எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் இந்த திக்கரை ஓதக்கூடியவருக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாலாவதாக சொன்னார்கள். ஐந்தாவதாக ஒன்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வயின் கானத் அதத ஐயாமி துன்யா, ஒரு மனிதனுக்கு அதாவது நான் மாசத்தை எண்ணிடலாம், வாரத்தை எண்ணிடலாம், நேரங்கள் நிமிடங்களை கூட எண்ணிடலாம், நாட்களை எண்ண முடியுமா? முடியாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க முதல் கொண்டு கியாமத்து நாள் வரைக்கும் எத்தனை நாள்னு கேட்டால் யாராலும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சல்லதாசன் சொல்றாங்க, துன்யாவினுடைய ஒட்டுமொத்த நாட்களுடைய எண்ணிக்கை அளவிற்கு அவனிடத்துல பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹு ஜல்லஷானஹு அவனுடைய பாவத்தை மன்னிக்கின்றான். அவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்த அற்புதமான திக்ரு தான் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அதீம். ரொம்ப சிம்பிளான இலகுவான ஒரு திக்ரு. ஒரு மூணு தடவை சொல்றதுல எத்தனை செகண்ட் ஆகும்னே நமக்கு தெரியாது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆக போகுது. வெறும் ஒரு பத்து செகண்டோ பதினஞ்சு செகண்ட்ல மூணு திக்கரை மூணு தடவை இந்த ஒரு திக்கரை ஓதிடலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அதீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ் அப்படிங்கிறத நாம் ஓதுவதின் மூலியமாக இந்த ஐந்து நற்பாக்கியங்களை நாம் என்ன அடைந்து கொள்கின்றோம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தர்றாங்க.
கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து குர்ஆன்ல சொல்லும் பொழுது கஃபரல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர். அல்லாஹ் சொல்றான், நபிய நாயகமே உங்களுடைய முன் செய்த பாவங்களும் பின் செய்த பாவங்களையும் நான் மன்னிச்சிட்டேங்கிறான் அல்லாஹ். இது மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் யாராவது கொடுக்க முடியுமா? இதுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்தை விட்டும் அப்பாற்பட்டவர்கள் இருந்தாலும் அல்லாஹ் வாக்களிக்கின்றான், உங்களுடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னிச்சிட்டேன், இனிமே பாவங்கிறது உங்கள்கிட்ட கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொன்னதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு எழுபது தடவை இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். பாவமே இல்லை என்று சர்டிஃபிகேட் வா வழங்கிய வாங்கிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஒரு நாளைக்கு எழுபது தடவை இஸ்திக்ஃபார் செய்தார்கள் என்றால், பாவ மன்னிப்பு கேட்டார்கள் என்றால் நாமெல்லாம் எம்மா. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அதிகம் ஓதக்கூடிய ஒரு நபர்களாக நம்மை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. வரக்கூடிய மாதங்கள் புனிதமான மாதங்கள் என்பதால் முதலிலே நம்முடைய கரைகளை நாம் நீக்க வேண்டும். முறை முதல்ல நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பாவ கரைகளை நாம் சுத்தப்படுத்திவிட்டு நம்முடைய அமல்களை இஹ்லாசோடு உள தூய்மையோடு நாம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த அமலை அல்லாஹ் இஹ்லாசோடு உள தூய்மையோடு ஏற்றுக்கொண்டு அதை அல்லாஹ் கபூல் செய்வான் என்பதையும் இந்த ஹதீஸின் வழியாக நாம் பார்க்க முடிகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த அதுக்கார்களை, திக்ருகளை, கலிமாக்களை நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதும்படி படித்திருக்கின்றார்களோ அதையெல்லாம் முழுமையாக பேணி பின்பற்றி ஓதக்கூடிய நத்தௌஃபீக்கை, நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் சமூகத்திற்கும் தந்தருள் புரிவான்.